அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென குறித்து vallalar கூறியதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்றென இரண்டென ஒன்று இரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெருஞ்சோதி. ஒன்றென இரண்டென என்பதற்கு ஒவ்வொருவர் மனதிலும் ஒவ்வொரு பொருள் வரலாம். ஆனால் vallalar எந்த பொருளில் இதை எழுதியிருப்பார் என்று ஆய்ந்து பொருள் கண்டால் உண்மை பொருளை அறியலாம். ஒன்று இரண்டு என்றவர் அடுத்து மூன்று எண்ணாமல் ஒன்று இரண்டு என்கிறார். அதாவது ஒன்று என்றது எதுவோ இரண்டு என்றது எதுவோ அவை இரண்டும் சேர்ந்தது ஒன்று இரண்டு. thiruvarutpa கீர்த்தனை பகுதியில் வாரீர் சிதம்பரவல்லி சிவகாமவல்லி மணாளரே வாரீர் என்று தொடங்கி நூத்தி நாலு கன்னிகளை ஏற்றி அருளியுள்ளார்கள். அவற்றில் நாற்பத்தி மூணாவது கன்னியை காண்க. உருவாய் அருவாய் உரு வருவாய் இவை ஒன்று மல்லீர் இங்கு வாரீர் என்றும் நல்லீர் இங்கு வாரீர். இந்த கன்னியை ஆயும் இடத்து ஒன்று உருவம், இரண்டு அருவம், ஒன்றிரண்டு உரு அருவம். ஒன்றிரண்டு என்ற சொல் ஒன்றையும் இரண்டையும் சேர்த்து உருவருவம் ஆயிற்று. இரண்டாவது வரியில் இவை அன்றென விளங்கிய அருட்பெருஞ்சோதி என்கிறார். கீர்த்தனை கன்னியிலும் இவை ஒன்று மல்லீர் என்கின்றார். எனவே இந்த அகவல் வரிக்கு எல்லா வகையிலும் பொருத்தமான விளக்கமாக இந்த கீர்த்தனை கன்னி விளங்குகிறது. இதுவரை தோன்றிய அருளாளர்கள் அத்தனை பேரும் எந்த சமயத்தவராய் எந்த மதத்தவராய் இருந்தாலும் இறைவனை ஒரு சாரார் உருவமாக இருப்பவன் என்றும், மற்றொரு சாரார் இல்லை இல்லை இறைவன் அருவமாகவே இருக்கின்றான் என்றும், இவை இரண்டையும் மறுத்து வேறொரு சாரார் இறைவன் இரண்டுமாக அதாவது உருவருவமாக இருக்கின்றான் என்றும் கூறியுள்ளனர். ஒட்டுமொத்தமாக கண்டால் இறைவனை உருவமாக, அருவமாக அல்லது உரு வருவமாக இந்த மூன்றாகவே காட்டியுள்ளனர். இறைவனை பற்றிய எல்லா விளக்கங்களும் இந்த மூன்றினுள் அடங்கிவிடும். vallalar இந்த அகவல் வரியில் தரும் விளக்கமோ என்னவெனில், உருவமாக ஒன்றென, அருவமாக இரண்டென, உரு வருவமாக ஒன்றிரண்டு, இவையெல்லாம் விளக்கம் அன்று என்று விளங்கிய அருட்பெருஞ்சோதி. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.